இதுக்கப்புறம் நம்ம ஊர்ல இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தாக்கா அதை வந்து ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு கமிட்டி வேணும். ஊர் நிர்வாகங்கிறது அது ஒரு ரகம். அதுல நல்லதா இருக்கும், கெட்டதா இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் அவங்களே வந்து நம்ம வந்து குறை சொல்லிட்டு இருக்கிறதுல எந்த விதமான புண்ணியமும் கிடையாது. அதுல வந்து அவங்க ரொம்ப வேகமா கொண்டு போவாங்க, ரொம்ப ஸ்லோவாக போவாங்கன்றா நமக்கு வேண்டாம். இப்ப நேற்று நடந்த இந்த விஷயத்துல 3 கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்குது, நாலாவதாகவும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குது. அதாவது வந்து சம்பவம் ஒன்று தான், குற்றவாளிகள் ஒன்று தான். அது சாதாரணமாக நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டை அது ஒரு பெரிய நம்ம மேல அவங்களுக்கு இருக்கிற வெறுப்பின் காரணமாக அது கூட அந்த ஊர் மக்கள் அத்தனை பேர் வெறுப்புலாம் சொல்ல முடியாது. அதில் ஒரு சில பேர் இருக்கலாம், பல பேருக்கு இருக்கலாம். அது நடந்து போச்சு. இதை விடக்கூடாதுக்காக தான் நம்மெல்லாம் முயற்சி எடுத்துக்கிறோம். அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம முடிவெடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததில்ல. போலீஸ் முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஃபோர்ஸ் பண்ணி எஃப்ஐஆர் போட்டான். இனிமேட்டு போலீஸே நினைச்சாலும் அந்த தரப்புலேருந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த தரப்புலேருந்து நம்ம வந்து மீனவ தரப்புல நீங்க வந்து மீன் விற்கிறக்கூடிய அவங்ககிட்ட நம்ம மீன் வாங்கக்கூடாது, இல்லை அவங்க மீன் விற்கக்கூடாதுன்னு சொல்றது நம்ம முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் சொல்றீங்க. வரவேற்கக்கூடிய விஷயம். ஏற்கனவே வந்து ராமநாதபுரத்தில் ஏற்பட்ட வந்து கடல் அரிப்பின் காரணமாக.